දැන් ඉතින් හැට හතට වග කියන්න වෙයි කාට හරි.
நாமல் ராஜபக்சவுடைய சட்டமானி பட்டம் தொடர்பாக இப்போது பெரும் சர்ச்சைகள் எழுந்திருக்கின்ற போதுதான் இப்போது நாமல் ராஜபக்ச விடயம் தொடர்பாக விசாரிப்பதற்காக பெண் ஊடகவியலாளரான நிர்மலா கண்ணங்கரை இப்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் நாமல் ராஜபக்சவின் காரணமாக அப்போதைய சட்டமாதிபர் மற்றும் பிரதம நீதியரசர்கள் ஆகியோரும் இப்போது விசாரணை வளையத்திற்குள்ளே சிக்கி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் தீவிரமாக பேசப்பட ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு தமிழரசு கட்சிக்கும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வுக்கும் இடையிலான சந்திப்பானது நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. இந்த சந்திப்பின் போது புதியதொரு அரசியல் அமைப்பினூடாக தமிழர்களுக்கான புதியதொரு அரசியல் தீர்வு என்ற விடயம் பற்றி பேசப்பட்டதாகவும் செய்திகள் வெளிவந்திருக்கின்றது. மேலும் இந்த எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி, அதாவது நாளைய தினம் இடம்பெற இருக்கின்ற அரசுக்கு எதிரான மாபெரும் பேரணியிலே எல்லாம் தெரியும் என்ற அடிப்படையிலே நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். அதோடு இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை தான் அரசுக்கு இறுதி நாள் என்ற அடிப்படையிலே உதயகம்மன்வலவும் ஒரு மிக பெரும் அறைகூவல் ஒன்றை விடுத்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது அதிகமாக பேசப்படுகின்ற விடயம் நாமல் ராஜபக்ச தொடர்பாக மீண்டும் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கின்றார்கள் பாராளுமன்றத்திற்குள்ளே. அதுவும் அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜெயதிச தான் அந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். நேற்றைய தினம் நேற்று முன்தினம் அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜெயதிச பாராளுமன்றத்துக்குள்ளே உரையாற்றுகின்ற போது நாமல் ராஜபக்ச பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சட்டத்துறை சார்ந்த, அதாவது சட்டமானி பட்டமானது அவர் மோசடியான முறையிலே தான் அது பெற்றுக் கொண்டிருக்கின்றார். அவர் சட்டக்கல்லூரிக்கு தெரிவாகுவதற்கு அல்லது சட்ட பல்கலைக்கழகத்துக்கு செல்வதற்கு தகுதி இல்லாத ஒருவர் தான் நாமல் ராஜபக்ச. இருந்தாலும் தகுதியை தானாக உருவாக்கி இருக்கின்றார். அதாவது போலியான முறையிலே மோசடி செய்து தகுதி உருவாக்கப்பட்டுத்தான் அவர் இந்த ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்திற்கு சட்டப்படிப்புக்கு சென்றிருக்கின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் சட்ட அதாவது இறுதி தேர்வை எழுதுகின்ற போது ஒரு தனி அறையிலே இருந்து கொண்டு ஒரு கணினி மற்றும் இரண்டு அந்த இந்த விடயத்தை சொல்லிக் கொடுப்பதற்கு இரண்டு பேர் பக்கத்திலே இருந்தார்களாம். அதனையும் வைத்துக் கொண்டுதான் நாமல் ராஜபக்ச பட்டம் பெற்றிருக்கின்றார் என்பது வெளிவந்திருக்கின்றது. எனவே இந்த நாமல் ராஜபக்சவுடைய பட்டம் தொடர்பாக இன்னும் கொஞ்சம் முன்னே சென்று, அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்த செய்திகளும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்த ஊடக சந்திப்புகளையும் பார்க்கின்ற போது ஒரு நாட்டிலே ஒரு மிக முக்கியமான நாள் அல்லது நாட்டினுடைய அந்த மக்களினுடைய திருவிழா போன்றுதான் நாமல் ராஜபக்ச அந்த பட்டம் பெற்ற விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. மஹிந்த ராஜபக்சவோடு சேர்ந்து பல எதிரணியினர் அந்த இடத்திலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், பல மக்கள் என்று எல்லோருமே ஒன்று கூடித்தான் மஹிந்த ராஜபக்ச சட்டம் அதாவது சட்டத்துறை சார்ந்த பட்டத்தை பெற்றுக்கொண்ட அந்த நிகழ்வு மிக பெரும் விழாவாகவே நடந்திருக்கின்றது. அந்த காலகட்டங்களிலே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது மிக மிக முக்கியமான விடயம். அது தொடர்பாக பல அலசல் புலசலான செய்திகள் வெளியாகி இருந்தது. அதிலும் நாமல் ராஜபக்சவோடு பல்கலைக்கழகத்திலே படித்த ஒருவர் இப்போது தலைமறைவாக இருக்கின்றாராம் வெளிநாட்டிலே. அவர் கூறியிருந்தாராம், நாமல் ராஜபக்ச பெற்றுக்கொண்ட பட்டமானது போலியானது, மோசடியானது, அவர் மோசடி செய்தான் பட்டம் பெற்றுக்கொண்டார் என்று குறிப்பிட்டிருந்தார். அதாவது பட்டம் பெறுகின்ற போது அவர் ஒரு தனி அறையிலே இருந்துதான் அந்த பரீட்சையை எழுதினார் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது இன்னும் ஒரு விடயம் வெளிவந்திருக்கின்றது. குறிப்பாக ஊடகவியலாளர், பெண் ஊடகவியலாளரான நிர்மலா கண்ணங்கர என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண் தான் இந்த உண்மைகளை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றாராம். நாமல் ராஜபக்ச சட்ட கல்லூரிக்கு, அதாவது ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்திற்கு செல்வதற்கான அனுமதியே போலியானது என்ற விடயம் வெளிவந்திருக்கின்றது. சட்டத்துறை சார்ந்த பரீட்சையைத்தான் அவர் தனியறையிலே எழுதினார் என்று இன்னும் ஒருத்தர் சொல்லியிருக்கின்றார். இப்போது இந்த நிர்மலா கண்ணங்கர குறிப்பிட்டிருக்கின்றார், அவர் அந்த பல்கலைக்கழகத்துக்கு செல்கின்ற அனுமதியே போலியானது, அனுமதி பெறக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருக்கவில்லை, இருந்தாலும் அதனை போலியாக உருவாக்கி இருக்கின்றார்கள் என்று சொல்லியிருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயம், ஒரு இந்த பல்கலை ஒரு பல்கலைக்கழகம் சட்ட கல்வியை தொடர்வதற்காக பல்கலைக்கழகத்திற்குள்ளே செல்ல வேண்டும் என்றால் போட்டி பரீட்சையிலே சித்தியடைய வேண்டும், அல்லது இலங்கை அதாவது இலங்கையினுடைய சட்ட கல்லூரி சட்ட நிறுவனத்தை சட்ட கல்லூரியினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கல்லூரி ஒன்றிலே அல்லது ஒரு கல்வி நிறுவனம் ஒன்றிலே சட்டப்படிப்பை மேற்கொண்டிருக்க வேண்டும். அதற்காக நாமல் ராஜபக்ச சமர்ப்பித்த விடயம் எது என்று பார்க்கின்ற போது இங்கிலாந்திற்கே சென்று விட்டாராம் நாமல் ராஜபக்ச. குறிப்பாக City University of England England என்று சொல்லப்படுகின்ற அந்த கல்லூரியிலே தான், லண்டன், அதாவது சிட்டி யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் என்று சொல்லப்படுகின்ற அந்த கல்லூரியிலே தான் அவர் ஆரம்ப சட்ட கல்வியை பெற்றிருப்பதாக அங்கே இந்த அதாவது அனுமதிக்காக கொண்டு சென்றிருக்கின்றார்கள். அங்கிருந்த அவர்களால் கொடுக்கப்பட்ட சான்றிதழோடு தான் அனுமதி பெறுவதற்காக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்திற்கு சென்றிருக்கின்றார்களாம். ஆனால் இங்கும் ஒரு மோசடி இடம்பெற்றிருக்கின்றதாம். இந்த நாமல் ராஜபக்சவுக்கு நாமல் ராஜபக்ச இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் அளவிலே தானாம் அந்த அதாவது சிட்டி யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் என்ற பல்கலை அந்த அந்த சட்டக்கல்வி நிறுவனத்திலே அந்த நிறுவனத்திலே பட்டப்படிப்பை நிறைவு செய்திருக்கின்றார். அந்த காலப்பகுதியிலே அவருடைய அந்த சட்ட சான்றிதழிலே கையெழுத்திட்ட துணைவேந்தர் குறிப்பாக அவர் பட்டப்படிப்பை நிறைவு செய்வதற்கு ஐம்பது நாட்களுக்கு முன்னரே அவர் அந்த பணியிலிருந்து வெளியேறிவிட்டாராம். அப்படி இருக்கின்ற போது எப்படி அந்த நபரால் இதிலே கையொப்பம் இட முடியும் என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. அத்தோடு அந்த சிட்டி யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் என்று சொல்லப்படுகின்ற அந்த கல்வி நிறுவனமானது இலங்கையிலே அங்கீகரிக்கப்படவில்லை, இலங்கை சட்டக்கல்லூரியினால் அங்கீகரிக்கப்படாத நிறுவனம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இலங்கை சட்டக்கல்லூரியினால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்திலே தான் கல்வி பெற்றிருக்க வேண்டும் சட்டக்கல்வி, அப்படி என்றால் தான் பல்கலைக்கழகம் செல்ல முடியும். ஆனால் அங்கீகரிக்கப்படாத நிறுவனத்திலே தான் இவர் கல்வி பெற்றிருக்கின்றாராம். ஆனால் இவர் அந்த சான்றிதழை இரண்டாயிரத்தி ஒன்பது ஒன்பதாம் மாதம் பெற்றிருக்கின்றார். அடுத்த மாதமே அந்த கல்லூரி அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது இலங்கையினுடைய சட்ட கல்லூரியினால் என்பதுதான் மிக பெரும் விடயம். இதிலே தான் இப்போது முன்னாள் சட்டமாதிபராக இருந்த முன்னாள் சட்டமாதிபரான மோகன் பீரிஸ் என்பவரும் அதே போன்று பிரதம நீதியரசரான சரத் என் சில்வா போன்றவர்களும் இப்போது சிக்கி இருக்கின்றார்கள். காரணம், இந்த பல்கல் அதாவது அந்த சிட்டி யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் என்று சொல்லப்படுகின்ற அந்த கல்வி நிறுவனத்தை இலங்கையினுடைய சட்டக்கல்லூரி சட்டக்கல்லூரியினூடாக அங்கீகரிக்க செய்வதற்கு இவர்கள் தான் உதவினார்களாம். எனவே இவர்கள் அதாவது நாமல் ராஜபக்ச சட்டக்கல்லூரிக்கான அனுமதி பத்திரத்தை கொண்டு வந்து அடுத்த மாதம் தான் ஒன்பதாம் மாதம் நாமல் ராஜபக்ச கொண்டு வருகின்றார், பத்தாம் மாதம் தான் அந்த கல்வி நிறுவனமே அங்கீகரிக்கப்படுகின்றதாம். இது சட்டத்துறை சார்ந்த ஒரு கல்வி நிறுவனம் தான். இதிலே படித்தால் இலங்கைக்குள்ளே இலங்கையினுடைய உயர்கல்வி, அதாவது உயர்கல்வி சட்டப்படிப்பை மேற்கொள்ளலாம் என்ற அடிப்படையில். எனவே இதிலே ஒரு மிக பெரும் முரண்பாடு இருக்கின்றது. எனவே நாமல் ராஜபக்ச போலியான மிக பெரும் விடயங்களை செய்திருக்கின்றார். இதற்கு ஆதரவாக ஒரு அரசாங்கமே ஈடுபட்டிருக்கின்றது. அதுவும் சட்டமாதிபர், அப்போதைய சட்டமாதிபரான மோ மோகன் பீரிஸ் என்பவர் ஈடுபட்டிருக்கின்றார் என்றும், அத்தோடு அப்போதைய பிரதம நீதியரசரான சரத் என் சில்வாவும் இதற்குள்ளே தலைப்பட்டிருக்கின்றார் என்ற உண்மைகளும் இப்போது வெளிவந்திருக்கின்றன. எனவே இதற்கிணங்கத்தான் இப்போது இந்த நிர்மலா கண்ணங்கர என்று சொல்லப்படுகின்ற பெண் ஊடகவியலாளரிடம் குற்ற புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்களாம். காரணம், நாமல் ராஜபக்ச தொடர்பான ஆதாரங்களை அவர்தான் வெளிப்படுத்தியிருந்தார். அந்த ஆதாரங்களைத்தான் நளிந்த ஜெயதிச நேற்று முன்தினம் பாராளுமன்றத்துக்குள்ளும் பேசியிருந்தார். எனவே அவரிடம் இப்போது விசாரணைகள் தொடங்கப்பட்டிருக்கின்றது. நாமல் ராஜபக்ச தொடர்பான முழு விவரமும் வெளிவரப் போகின்றது என்று சொல்லப்பட்ட போதுதான் நாமல் ராஜபக்ச இது பற்றி பேசுவார் என்றால் நான் இப்போதைக்கு பேச மாட்டேன், மாறாக எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி, அதாவது நாளைய தினம் அந்த மிக பெரும் ஆர்ப்பாட்டம் பேரணியிலே தான் நான் இதை பற்றி பேசுவேன், அந்த ஆர்ப்பாட்டமும் பேரணியும் இதற்கு பதில் சொல்லும் என்ற அடிப்படையிலே இப்போது நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். இதிலே மிக மிக முக்கியமான விடயம் இந்த பேரணி, அதாவது எதிரணியினர் ஒன்று சேர்ந்த பேரணி, அதிலும் உதய கம்மன்பில குறிப்பிட்டிருக்கின்றார். இன்றைய தினம் ஊடக சந்திப்பிலே குறிப்பிட்டிருக்கின்றார், இன்றுதான் அரசாங்கத்திற்கு இறுதி நாள் அல்லது கடைசி நாள் என்ற அடிப்படையில் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். ஏன் எதற்காக என்று தெரியவில்லை. மாறாக இந்த அரசாங்கத்திற்கு இதுதான் இறுதி நாள் என்ற அடிப்படையிலே உதய கம்மன்பில தெரிவித்திருக்கின்றார். எனவே நாளைய பேரணியிலே எல்லாம் தெரியும் என்ற அடிப்படையிலே அவர் சொல்லியிருக்கின்றார். அதிலே கிட்டத்தட்ட ஒன்பது எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்களாம். இதிலே மிக பிரபல்யமான கட்சிகள் என்றால் ஒன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ராஜபக்சக்கள் கட்சி, அடுத்தது ஐக்கிய தேசிய கட்சி. இதிலும் ஒரு இப்போது பெரும் சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கிறது ஐக்கிய தேசிய கட்சி தொடர்பாக. அடுத்ததாக இதை பற்றி சொல்கின்றேன். அடுத்ததாக ஐக்கிய தேசிய கட்சி, அடுத்ததாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி. எனவே இந்த மூன்று பெரும் கட்சிகள் இப்போது ஒன்றிணைந்திருக்கின்றது. அதோடு இந்த உதய கம்மன்பிலவனுடைய பிவித்துரு ஹெல உரிமைய கட்சி. எனவே இந்த இந்த பெரும் நான்கு கட்சிகளோடு சேர்ந்து ஏனைய கட்சிகளும் சேர்ந்து மொத்தமாக ஒன்பது கட்சிகள் நாளைய தினம் போராட்டத்திலே கலந்து கொள்ளப் போகின்றார்கள். இதிலே இப்போது ஐக்கிய தேசிய கட்சி நழுவுகின்ற செயற்பாடுகளை செய்து வருகின்றார்கள். குறிப்பாக தலதா அத்துக்கோரள ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதிலே ரணில் விக்ரமசிங்கே கலந்து கொள்ள மாட்டார், நாங்களும் கலந்து கொள்வது என்ற அடிப்படையிலே கொஞ்சம் இழுவை இழுத்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு ஆ சுமாரசிங்க குறிப்பிட்டிருக்கின்றார், ஐக்கிய தேசிய கட்சி சார்ந்தவர்கள் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம், காரணம் நாமல் ராஜபக்ச ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்ந்தவர்கள் தான் இதிலே தலைமை வகிக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இந்த கருத்துக்கள் செல்வதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே நவீன் திசாநாயக்க, ஐக்கிய தேசிய கட்சியினுடைய நவீன் திசாநாயக்கவும் இதிலே நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என்ற கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே ரணில் விக்ரமசிங்கவும் தெரிவித்து விட்டார், நாங்கள் கலந்து கொள்ள போவதில்லை என்று. காரணம், இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்ந்தவர்கள் முன்னுக்கு நிற்கின்றார்கள், அதாவது ரணிலை கடந்து நாமல் முன்னுக்கு வந்து விட்டார் என்ற விடயத்தினால் இப்போது இந்த விடயத்திலே அவர்கள் கலந்து கொள்ள, இந்த போராட்டத்திலே அவர்கள் கலந்து கொள்ள போவதில்லையாம் ஐக்கிய தேசிய கட்சி என்ற செய்தியும் வந்திருக்கின்றது. ஆனால் தொலைவில் இருந்து கொண்ட ஆதரவு என்ற அடிப்படையிலே ஐக்கிய தேசிய கட்சி சொல்லியிருப்பதாக இப்போது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதோடு Mahinda Rajapaksa தான் இப்போது இந்த பேரணிக்கு தலைவர் என்ற விடயமும் வெளியாகி இருக்கின்றது. Mahinda Rajapaksa தலைமையிலேதான் பௌத்த பிக்குக்கள் புடைசூழ இந்த போராட்டம் இடம்பெறப் போகின்றது. இதற்கு மிக முக்கிய காரணம் திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் என்பது மிக மிக பெரும் விடயமாக மாறியிருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்றால் தமிழரசு கட்சிக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான சந்திப்பானது நேற்று பிற்பகல் அளவில் இடம்பெற்றிருந்தது. இந்த சந்திப்பின் போது தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன் அவர்கள், அதோடு சாணக்கியன் அவர்கள், ரவிகரன் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்கள், எனவே பல தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளரான சுமந்திரன் அவர்கள், தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்கள் எல்லோருமே அந்த கலந்துரையாடலிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இதன் போது பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்பட்டதாகவும் அதிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் தமிழர்களுடைய பிரச்சனைகள் சார்ந்து சொல்லியிருக்கின்றார்கள். அதிலே தமிழர் வடக்கு கிழக்கு மக்களினுடைய இனப்பிரச்சினை அல்லது அந்த பிரச்சனைகளுக்காக பல காலமாக புரையோடி போயிருக்கின்ற பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்றால், அதாவது புதியதொரு அரசியல் தீர்வு ஒன்றைத்தான் முன்வைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே முன்வைத்திருக்கின்றாராம் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake. அதற்கு புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படும், புதியதொரு அரசியல் தீர்வுக்கு புதியதொரு அரசியலமைப்பு தேவைப்படுகின்றது என்ற விடயத்தை அவர் உணர்த்தி இருப்பதாகவும், இப்போதும் தமிழர்களுக்கு எதிரான பல பிரச்சனைகள் இருக்கின்றது என்பதை அவர் ஒப்புக்கொண்டு அது மிக விரைவிலே நிவர்த்தி செய்யப்படும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றாராம் Anura Kumara Dissanayake. அதோடு இந்த அரசியல் கைதிகள் விடயம், காணி விடுவிப்பு தொடர்பாக பல விடயங்களும் பேசப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த சந்திப்பின் போது மாகாண சபை தேர்தல் பற்றியும் விடயங்கள் கலந்துரையாடப்பட்டதாகவும் தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியிலே வந்து பல விடயங்களை சொல்லி இருக்கின்றார்கள். எனவே இந்த விடயமும் தீவிரமாக பேசுபொருளாக இருக்கின்ற போதுதான் நாளைய இருபத்தி ஓராம் தேதி போராட்டம் அரசுக்கு எப்படியான போராட்டமாக அமையப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். காரணம், அரசுக்கு ஆதரவான ஒரு குழுவும் இப்போது கொழும்பிலே ஒன்று திரள்கின்றார்களாம் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. அரசுக்கு எதிரான ஒரு குழு நுகேகொடவிலும் அரசுக்கு ஆதரவான குழு கொழும்பிலும் ஒன்று சேர்கின்றார்களாம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கும் என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.